ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். முட்டைக்கோஸு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முட்டைக்கோசு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தண் தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. வேக வச்ச முட்டைக்கோசை சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.